ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து ஒரு வழியாக பாக்கியா வந்து கதிரையும் ராஜியும் அவங்களோட வீட்டில் வந்து விட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஆனால் இந்த பக்கம் வீட்டில் கோபி இந்த மாதிரி வந்து ஈஸ்வரி கிட்ட ராதிகாவோட அண்ணன் பொண்ணுக்கு தேவையில்லாமல் இந்த பாக்கியா வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பேரையுமே அவங்களோட அண்ணன் வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு வர வந்திருக்காங்க. இதனால அவங்க வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இவங்க சமையல் பண்ண போனாங்கன்னா அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வர வேண்டியது தானே, எதுக்காக தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ரொம்ப கோபத்தோடு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் வீட்டுக்குள்ள வந்து பாக்கியாவும் எழிலும் வராங்க. அவங்கள பார்த்த உடனே ஈஸ்வரி பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் வந்து சமைக்க போனீங்கன்னா சமைக்க மட்டும் போயிட்டு இருக்கணும், எதுக்காக இந்த மாதிரி ராதிகாவோட அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு பேசுகிறாங்க. பட் ஆனால் எழில் வந்து இதுக்கு ரீசன் கொடுத்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வர்றப்போ எழிலையும் திட்டி வந்து அவங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி பாக்கியாவை பார்த்து பயங்கரமாக சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் இதை பார்த்தா ராதிகாவும் வந்துட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, இந்த மாதிரி வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா, நீங்கள் தேவையில்லாமல் இந்த வேலையை பண்ணி இப்போ வந்து எல்லாருக்குமே கஷ்டத்தை உண்டு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண காரியத்தினால ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் நிறைய பிரச்சனைகள், அதுக்கு மேலே இப்போ பெரிய பகையாகி போச்சு. எங்கள் அண்ணன் குடும்பம் அவங்க முன்னாடி வந்து தலைகுனிஞ்சு நிற்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி லவ் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சுங்க, இது எல்லாமே உங்கள் பிரச்சனை தான். நீங்கள் வேலை பார்க்க போனீங்கன்னா உங்கள் இடத்துல உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வரணும், தேவையில்லாமல் இந்த வேலையை பண்ணி இந்த மாதிரி எங்கள் அண்ணன் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை ஏற்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கோபத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் எழிலும் பாக்கியாவும் வந்து எவ்வளவோ வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லி இது எங்கள் தப்பு இல்லை, நான் ரீசனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் யாருமே அவங்கள புரிஞ்சுக்காம சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியாக்குமே ஒரு லிமிட்டுக்கு மேலே பயங்கரமாக கோபம் வருது. உடனே வந்து நீ நிறுத்துங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவை பார்த்து உங்கள் அண்ணன் பொண்ணு ஒன்றும் ஒழுங்கு கிடையாது, அவங்க திருச்செந்தூர் எதுக்காக வந்தாங்க, யார் கூட வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல, அதெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது இப்படி நீங்கள் பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணனும் சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுவீங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ நேரமாக அதை வந்து மறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் மட்டும் தான் நீங்கள் வந்து அமைதியாக இருப்பீங்க. நான் எதுக்காக உங்ககிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக நான் ஏன் திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோபத்தோட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் அண்ணன் பொண்ணு ஒன்றும் வந்து கதிர் கூட ஓடி போகல, இந்த மாதிரி வந்து கண்ணன் கூட தான் ஓடி போயிருக்காங்க. அவங்கள நம்பி போய் அந்த நகை பணம் எல்லாத்தையுமே வந்து கண்ணை ஏமாற்றி கொண்டு போயிட்டாரு. இதை கேள்விப்பட்ட கதிருமே அங்கே போய் பார்த்துட்டு உங்கள் அண்ணனோட குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கோமதியும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து கதிரை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்படி மட்டும் ராஜிக்கும் கதிருக்கும் மட்டும் கல்யாணம் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அண்ணன் இதை விட மோசமாக அவமானப்பட்டிருக்கணும். அதை தடுக்கிறதுக்கு உண்டான ஒரே வழி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் பண்ணி வச்சேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ராதிகாவையும் கோபியும் பார்த்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே கோபியும் ராதிகாவுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது நமக்கு தெரியாமலே இந்த மாதிரி இவ்வளோ நேரம் நம்ம வந்து பாக்கியாவை போட்டு திட்டிட்டு இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் இந்த பக்கம் பாக்கியா வந்து இதுக்கு மேலே இனிமேல் நீங்கள் என்ன இப்படி பேசக்கூடாது, ஏன்னா நான் வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் அவங்கள ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னா அப்படியாவது உங்களோட ரெண்டு குடும்பமும் ஒன்றாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணினேன். சொல்லப்போனால் கல்யாணம் பண்ணி வச்சது வந்து கோமதி தான், நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் கோமதி கிட்ட தான் கேட்கணும். எனக்கு என்ன ஆசை அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களோட குடும்பம் அவங்க அண்ணனோட குடும்பம் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ராதிகாவுக்கும் கோபிக்கும் பயங்கரமாக ஷாக் ஆகுது. இந்த மாதிரி எங்கள் அண்ணனோட குடும்பத்தை யோசிச்சு பாக்கியா இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பக்கம் இந்த விஷயம்லாம் அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சதுனால அடுத்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம பார்க்கலாம் கைஸ். சி கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வேறு லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் கைஸ். See you.